ரொம்ப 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 சிம்பிளான குழம்பு தாங்க இந்த முட்டை காரக்குழம்பு. ஒன்றுமே இல்லைங்க இந்த காரக்குழம்புக்கு. ஒரு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பூண்டு இருந்தாவே இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இந்த முட்டை கார குழம்பு நீங்கள் முட்டை மட்டும் வேக வச்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான பத்தே நிமிஷத்தில் செய்ய வேண்டிய குழம்பு தாங்க இது. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மெயின் மெயின் விஷயமே வெந்தயங்க. வெந்தயம் நல்லா ப்ரௌன் ஆன பிறகு பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி நல்லா மெசிஞ்சிடணும், அப்போ தான் இந்த குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மெசிஞ்சிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், குழம்பு மிளகாத்தூளுங்க நம்ம வீட்டு இது இது அது போட்டுட்டு நல்லா மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இந்த குழம்புன்னு இல்லைங்க, எது இருந்தாலும் சரி மிளகாத்தூளுன்னு நம்ம எண்ணெயில் போட்டோம்னா அதை நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பச்சை ராஸ்மெல்லெல்லாம் வராது, நல்லாயிருக்கும் குழம்பு. நல்லா புளி கரைச்சி ஊற்றிட்டு குழம்பு நல்லா கிண்டி விட்டு கொதிக்கிட்டு வந்துட்டு அந்த சைட் கேப்பில் இந்த நெல்லிக்காய் வத்தல் செஞ்சுருந்தேங்க. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு எடுத்து நாலு போட்டுன்னு வாயில் குழம்பு வந்து பார்த்தேங்க. ஓரளவுக்கு நல்லா குழம்பு கொதித்து கிட்ட வந்துச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை தூக்கி போட்டுக்கலாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க இந்த குழம்பு. எவ்வளோ நான்வெஜ் இருந்தாலும் இந்த குழம்பு இருந்தால் போதும், அவள் சாப்பிட்ருவா. அதனால் எப்போவுமே அவளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி முட்டை கார குழம்பு வச்சு விட்ருவாங்க வீக்லி ஒன்ஸு. போட்டு கொத்தமல்லி போட்டு நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக கூட வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் நைட்டுக்கும் வேணும்ன்ட்டு நான் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன். சூடாக சாதத்தில் இந்த முட்டை காரக்குழம்பு ஊற்றி இந்த சில்லுன்னு இருக்கிற இதுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க.